உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரை அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் சந்திக்கும் காஃபி வித் கலெக்டர் நிகழ்ச்சி காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு ஆட்சியரின் முகம் பொருத்திய காஃபி கப்புடன் பேக் வழங்கப்பட்டது. அப்போது மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடிய ஆட்சியர் கலைச்செல்வி, மாவட்ட ஆட்சியராக இல்லையெனில் ஆராய்ச்சியாளராகவோ அல்லது தொழிலதிபராகவோ வருவதே தனது கனவாக இருந்ததாக தெரிவித்தார்.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் உள்ள தொழிற்சாலையை தொள்ளாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் விரிவாக்கம் செய்ய மில்கி மிஸ்ட் டைரி நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் இந்த நிறுவனம் முதற்கட்டமாக தொள்ளாயிரத்து ஆறு கோடி ரூபாய் முதலீட்டில் இரண்டு புள்ளி இரண்டு ஆறு லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் தொழிற்சாலையை விரிவாக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் கூடுதலாக நானூற்றி ஐம்பது பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நெல்லை ராஜகோபாலபுரம் பகுதியில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரம் தொடர்பாக பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நெல்லை மாநகர நல அலுவலர் மருத்துவர் ராணி அளித்த புகாரின் அடிப்படையில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தனியார் நிலத்தில் கொட்டப்பட்டிருந்த முன்னூற்று இருபத்தைந்து கிலோ காலாவதியான மருந்து மாத்திரைகள் உள்ளிட்ட மருத்துவ கழிவுகள் மாநகராட்சி மூலம் அகற்றப்பட்டு கிருமிநாசினி தெளிக்கப்பட்டுள்ளது.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் கல்வராயன் மலையில் உள்ள தெற்குப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கோவிந்தராஜ் மற்றும் தெங்கியநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த பெரியசாமி ஆகிய இருவரிடம் இருந்து நூற்று பத்து லிட்டர் சாராயம் மற்றும் கள்ளச்சாராயம், நூற்று இருபது கிலோ வெல்லம் மற்றும் ஒரு நாட்டு துப்பாக்கியை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.